Praise the Lord. ஆண்டவர் நல்லவராக இருக்கிறார். அந்த நாளில் கர்த்தர் உங்களோடு கூட பேசி கர்த்தர் உங்களை பலப்படுத்தி கர்த்தர் உங்களை வழி நடத்துவாராக. பாருங்கள், அருமையான ஒரு பலாப்பழம் எப்படி இருக்குது பாருங்கள். இதெல்லாம் அழகாக ஆண்டவர் படைச்சி வச்சுருக்காரு. இதுக்குள்ளே ஒரு ஃப்ரூட்ஸை வச்சு அதுக்குள்ளே அழகாக இனிப்பான ஒரு காரியம் இருக்கிறது. இதுதாங்க தேவனுடைய படைப்பு. ஆண்டவருடைய படைப்பை விவரிக்க முடியாது, அதை சொல்ல முடியாது, அதை எண்ணி பார்த்தா ஆச்சரியமாக இருக்கும். சரி, கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அந்த நாளில் ஒரு வசனத்தை நம்ம வாசித்து கர்த்தருடைய நாமத்தை உயர்த்தலாம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். எரேமியாவின் புத்தகம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தை வாசிக்கிறேன். அந்நி அநீதியினாலே தன் வீட்டையும் அநியாயத்தினாலே தன் மேலறைகளையும் அறைகளையும் கட்டி தன் அயலான் செய்யும் வேலைக்கு கூலி கொடாமல் அவனை சும்மா வேலை கொள்ளுகிறவனுக்கு ஐயோ. பாருங்க, அங்க வசனம் சொல்லுகிறது, தன் அயலான் செய்யும் வேலைக்கு கூடி கூலி கொடாமல் அவனை சும்மாய் சும்மா அவனை சும்மா வேலை கொள்ளுகிறவனுக்கு ஐயோ என்று வசனம் சொல்லுகிறது. நான் நிறைய பேர் வீடு கட்டுறதை பார்த்துருக்கிறேன். வீடு கட்டுற வரைக்கும் நல்லா பேசி நல்லா அழகாக சந்தோஷமாக இருப்பாங்க. கட்டி முடிச்சுட்டு ஃபினிஷிங் ஆகுது பாருங்க, அந்த நேரத்தில் வேலைக்காரர்கிட்டலாம் சண்டை போட்டு அவங்களுக்கு சரியாக கூலி கொடுக்காம அவங்க வயிறை எரி வச்சு அவங்கள ரொம்ப துக்கப்படுத்தி அவங்கள கலங்கடிச்சுட்டு அனுப்பி விட்டுருவாங்க. வசனம் சொல்லுகிறது, இப்படிப்பட்ட காரியத்தை செய்கிறவனுக்கு ஐயோ. வேலை செய்கிறவனுக்கு கூலி கொடுக்கலனா ஐயோன்னு பைபிள் சொல்லுது. நான் தயவாக சொல்கிறேன், வேலை செய்கிறவனுக்கு கூலி கொடுங்க. எந்த வேலைக்காரன் வயிறெறிஞ்சு போக விடாதீங்க. ஒரு வீட்டை நீங்கள் கட்டி முடிச்சிட்டிங்கன்னா அதை ஃபினிஷிங்கில் வேலைக்காரெல்லாம் உங்களை ஆசீர்வதிச்சுட்டு போகணும். சில வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் வேலைக்காரங்களுக்கு பில்டிங் ஓனர்ஸுங்கெல்லாம் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. நான்லாம் அந்த நாட்களில் வேலை செஞ்சவன். வேலை செய்த கூலி ஆட்களுக்கு கைக்கு மோந்திரம், கழுத்துக்கு செயின் எல்லாம் போடுவாங்க தெரியுமா உங்களுக்கு? வேலை முடிச்சிட்ட பிறகு ஒரு பில்டிங் வேலை முடிச்சிட்டா நகை போடுவாங்க அவங்களுக்கு, அப்படி கனப்படுத்துவாங்க. ஆனால் இன்றைக்கி அவங்களுக்கு ஒரு வேளை சோறு போட மாட்டேன்றாங்க. இதெல்லாம் வேண்டாங்க, கர்த்தர் கோபம் அடைவார். அவங்களுக்கு ஐயோன்னு பைபிள் சொல்லுது. அப்படி இருக்காதீங்க. வேலை செய்கிறவனுக்கு நல்ல கூலியை கொடுத்து அவங்கள சந்தோஷப்படுத்தி அவங்கள மகிழ்ச்சியாக்கி அனுப்புங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக ஸ்தோத்திரம். நல்ல வீட்டை கட்டி சொகுசாக வாழுறாங்க, வேலைக்காரர்களுக்கு கூலி கொடுக்கறதில்ல. எங்களை மன்னிச்சிடுங்க. கடினமாக வேலை வாங்கி அவங்களுக்கு சம்பளத்தை கொடுக்காம கூலி கொடுக்காம ஏமாற்றி அவங்கள துக்கப்படுத்தி பொய் கணக்கு எழுதி ரக்காலா துடாந்தாலா ரக்கானாமா சியாந்தரா. ஏன் உன் வீட்டில் கண்ணீர் தெரியுமா? உன் வேலைக்காரனை கலங்க வச்சு அனுப்பியிருக்கிற, உன் வீட்டுக்கு வேலை செய்தவனை துக்கப்படுத்த வச்சு அனுப்பியிருக்கிறியே, அதுக்கு தான் உன் வீட்டுக்குள்ள போராட்டம், உன் வீட்டுக்குள்ள கண்ணீர். ராக்கானா தியா மனம் திரும்பு. கர்த்தர் இன்றைக்கு உன் வாழ்க்கையில் அற்புதத்தை செய்வார், விடுதலை கட்டளையிடுவார். ராக்கா நாமா தியாந்தரா. Thank you Lord. ஆண்டவரே, மனம் திரும்பி உம்முடைய சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம். எங்களை மன்னிச்சிடுங்க, எங்களை கழுவுங்க. இந்த பிள்ளைகளை ஆசீர்வதித்து குடும்பத்தில் சமாதானம் விடுதலை தந்து கர்த்தர் நடத்தும். உம்முடைய நாமம் மையப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.